தூய ஜான் பாப்டிஸ்ட் தே ரோசி. இவர் 1698ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள வல்டாஜியோ என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய குடும்பம் மிக சாதாரண குடும்பம். ஆதலால் இவருடைய படிப்பு செலவை இவருடைய குடும்பத்தாரால் பார்க்க முடியாமல் போய் நல்லுள்ளம் கொண்ட ஒருவர்தான் ஏற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இவருக்கு 13 வயது நடக்கும்போது இயேசு சபையினர் நடத்தி வந்த கல்லூரியில் சேர்ந்து படித்தார். அதன் பின்னர் சாமிநாதர் சபையில் சேர்ந்து 1721ஆம் ஆண்டு குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்ட பின்பு பற்பல பணிகளை மிக சிறப்பாக செய்து வந்தார். குறிப்பாக மருத்துவமனைகளில் இருந்த நோயாளிகளை சந்தித்து அவர்களை தேற்றினார். கைவிடப்பட்டோரையும் அனாதைகளையும் மிக சிறப்பான முறையில் பராமரித்து வந்தார். அவர்களுக்காக புதிதாக ஒரு மருத்துவமனையையும் கட்டித்தந்து உதவினார். இதனால் இவர் எல்லோருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெற்றார். ஜான் பாப்டிஸ்டுக்கு அடிக்கடி வலிப்பு நோய் வந்தது. அது இவருடைய உடல் நலத்தை நிறையவே பாதித்தது. அத்தகைய சூழ்நிலையிலும் இவர் ஏழை எளிய மக்கள் மீது தனிப்பட்ட கவனம் செலுத்தி அவர்களை நல்ல விதமாய் பராமரித்து வந்தார். சில காலத்துக்கு பின் இவர் சிவித்தா காஸ்தலேனா என்ற இடத்திற்கு மாற்றலாகி சென்றார். அங்கிருந்த ஆயர் இவரை குறித்து கேள்விப்பட்டு இவரை ஒப்புரவு அருட்சாதனத்தை செய்வதற்கென்று முழு நேர பணியாளராக நியமித்தார். அந்த பணியையும் இவர் சிறந்த விதத்திலே செய்து வந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவருடைய நோய் முற்றியது. இதனால் இவர் 1764ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1781ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய ஜான் பாப்டிஸ்டின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று அடுத்தோர் மீது அக்கறை கொண்டு வாழ்வோம். நம்மிடத்தில் இருக்கும் சுயநலப் போக்கை தவிர்ப்போம்.
அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஜான் பாப்டிஸ்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.